மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக உடன்பிறப்புகளே, பயமா இருக்கா? இனி பயங்கரமா இருக்கும். என்னன்னு பாக்குறீங்களா? ஆஃப்டர் ஆல் தியானம் பண்றதுக்கு இந்த கதர் கதறீங்களே, உங்களுக்கு எல்லாம் திவசம் பண்ண போகும்போது என்ன கதர் கதறுவீங்க? எப்பா, ஒரு நாட்டின் வளர்ச்சியை 10 வருட காலமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைச்சதுல இருந்து நாட்டின் வளர்ச்சியை பத்தி, நாட்டின் வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளா கொண்டு ஓயாம உழைத்த ஒரு மாமனிதர் விவேகானந்தர் மண்டபத்துல போய் 2 நாள் தியானம் பண்ண போறாரு. இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது? எதுக்கு இந்த கூப்பாடு போடுறீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க என்ன கதறினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்துட்டு திரும்ப வந்து ஆட்சி அமைக்க போறாரு. அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து 10 ஆண்டு காலமா வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் பயணிச்சாரு. இனி வரும் காலகட்டத்துல வந்து ஐடியாலஜியை நோக்கி பயணிப்பாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து 65 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி வந்து இந்தியாவை வந்து ஒரு சோமாலியா பாக்குற மாதிரி தான் உலக நாடுகள் பார்த்துச்சு. உலக நாடுகள்லாம் இந்தியாவை ஏளனமா பார்த்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து உலக நாடுகள்லாம் இந்தியாவை மூக்கு மேல விரல வச்சு பாக்குது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பார்வை நம்ம மீது படாதான்னு சொல்லி பாக்குது, அமெரிக்கா உட்பட. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு தன்னிறைவான நாடா வந்து இந்தியாவை வந்து பொருளாதாரத்தை வந்து முன்னேறித்திருக்காரு. டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்கியிருக்காரு. உள்நாட்டு தயாரிப்புகளை வந்து விரிவுபடுத்தியிருக்காரு. மிகப்பெரிய அளவுல ஏற்றுமதியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த அனைத்து துறைகளிலும் பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இன்னைக்கு உலக வல்லரசு நாடுகளுக்கு இணையா வந்துட்டு செயல்பட்டு இருக்கு. இந்த வளர்ச்சி வந்து இனியும் தொடரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பேற்பட்ட மாமனிதர் வந்து உருவாக்குனது RSSங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த RSS வந்துட்டு உலகின் குருவா இந்தியா வருதுன்னா அகண்ட பாரத இந்தியா அமைக்கணும் அப்படிங்கிறது தான் RSS ஓட கொள்கை. அந்த கொள்கையை நோக்கி, அந்த ஐடியாலஜியை நோக்கி இனி வரும் காலம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட காலம் வந்து ஐடியாலஜி முறைப்படி நடக்கும், ஐடியாலஜியின் அடிப்படையில் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமா வந்து அன்னைக்கு உங்க கதறல் வந்து இன்னைக்கு கதறதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு. கதறதுக்கு ரெடி ஆயிருக்கீங்க. இன்னும் நீங்க வந்து நெஞ்ச புடிச்சுக்கிட்டு டெய்லி உட்காந்துக்கணும். அந்த அளவுக்கு உங்களை வந்து எழுந்திரிக்க விடாம அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரும் அடுத்த 5 ஆண்டுகள்ல. ஸோ ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி கண்ணு கட்டின தூரம் வந்துட்டு எதிரிகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு 2024ல மட்டும் கிடையாது, 29ல மட்டும் கிடையாது, 34ல மட்டும் கிடையாது, 2050 வரைக்கும் வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து வீழ்த்துறதுக்கு வந்து கண்ணு கட்டின தூரம் எதிரிகளே கிடையாது. அதனால உங்க கதற கேட்கறது காதுக்கு இனிமையா இருக்கு. நல்லா கதறுங்க, சத்தம் போட்டு கதறுங்க. 4ஆம் தேதி கதறதுக்கு ரெடியா இருங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணலாம் 4ஆம் தேதி. என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியல, தமிழ்நாட்டில் நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு ஒழிய, நானூறும் நமதே, நாடும் நமதே, நாளையும் நமதே. ஜெய்ஹிந்த்.